இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இங்கே கலைந்துள்ள நான்கு எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சரியான சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். சரியான சொல் மாநிலம். சரியான சொல் முந்திரி. சரியான சொல் முழங்கை. சரியான சொல் பதிவேடு. சரியான சொல் பங்காளி. சரியான சொல் புல்வெளி. சரியான சொல் உழவர். சரியான சொல் கீர்த்தி. சரியான சொல் தற்போது. சரியான சொல் ரயில். சரியான சொல் கெடுதல்.
சரியான சொல்.
தகரம்.
சரியான சொல்.
ஆகாரம்.
சரியான சொல்.
மருதாணி.
சரியான சொல்.
எரிமலை.
சரியான சொல்.
மண்பானை.
சரியான சொல்.
குருடன்.
சரியான சொல்.
பௌர்ணமி.
சரியான சொல்.
சுடுகாடு.
சரியான சொல்.
தமையன்.
சரியான சொல்.
சமமாக.
சரியான சொல்.
மகளிர்.
சரியான சொல்.
மின்வேலி.
சரியான சொல் நாட்கள். சரியான சொல் மிதமான. சரியான சொல் பகைவர். சரியான சொல் வாசகம். சரியான சொல் விசும்பு. சரியான சொல் விமானம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.